ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஸ்ரீமதே விகனசமஹாகுரவே நமஹ. விரஜச்சரணமிதானீ மாமகம் பாதபத்ம துவயமிகதவதோஷணஸ்பృశேயுர்பவந்தம் யதுகுலதிலகேந்தம் பாண்டுசூனுஸ்துயயோக்த சுககரகுணசீலம் துவாமகம் சம்பிரபத்யே. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலில் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா, மாலே திருமாலே என்பதை அற்புதமாக இங்கே மாலே மணிவண்ணா மணிவண்ணன் என்பதான அந்த நாமங்களை சொல்லி அந்த கண்ணனை புகழ்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், இந்த மார்கழி நோம்பிலே நாங்கள் அற்புதமாக நீராடி இங்கே வந்திருக்கின்றோம். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் என்றால் அற்புதமான மேன்மக்கள், அப்படியான அந்த சான்றோர்கள் என்று சொல்வார்களே, அப்படியான அந்த சான்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரளுவன உன் பாலன்ன வந்தன் வண்ணத்துன் பாஞ்சஜன்யமே. அப்படி அந்த பாஞ்சஜன்யத்தை, உன்னுடைய பாஞ்சஜன்யத்தையே அவர்கள் புகழ்கிறார்கள். அதையே அந்த சங்கநாதம் ஒலிக்கின்றார்கள். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சஜன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே. அப்படி சங்கங்கள் எல்லாம் உன்னை போற்றி புகழ்கின்றன. பாண்டிய நாட்டிலே அற்புதமான அந்த தமிழ்ச் சங்கம் என்பது அந்த காலத்திலே நிறைந்து இருந்தது. அந்த அரசர்கள் எல்லாம் தமிழை கொண்டாடினார்கள். அப்படியாகவே பெரியாழ்வாருக்கும் அந்த பாண்டிய அரசனானவன் அந்த சபையிலே மிகுந்த மரியாதை செய்து அந்த தத்துவார்த்தத்தை விளக்கியதனால் அந்த பெரியாழ்வாரை பட்டத்து ராண ஆணையின் மேல் ஏறி அமரச் செய்து வீதி உலா செய்து பொற்குழி அளித்தானாம் அந்த அரசன். அப்படி அந்த பெரியாழ்வார் அப்படி அந்த அந்த யானையின் மேலே எழுந்தருளி வரும் பொழுது பகவானே நேரில் காட்சி அளித்ததாகவும் அந்த எம்பெருமானுக்கு கண்பட்டு விடப்படக்கூடாது என்பதற்காகவே பல்லாண்டு பாடினார் என்பதாகவும் சொல்வார்கள். அதையே ஆண்டாளும் இங்கே நினைவு கூறுகிறார். பல்லாண்டு பாடுவோம் என்றும் இந்த பாசுரத்திலே உரைக்கின்றார். அப்படி அந்த போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடனவே, அப்படி தமிழ்ச் சங்கங்கள் எல்லாம் உன்னை புகழ்ந்து பாடுகின்றன. சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே. அப்படியாக சால பெரும்பறை என்பதான அந்த சாலப்பறை என்பதான பறைகள் நம்முடைய தமிழ் அந்த பண்பாட்டிலேயே ஊறியது இந்த பறை. பறை என்பதுதான். அப்படி பறை என்றால் ஒன்று வரம், எம்பெருமானிடம் கேட்கக்கூடிய வரம். இன்னொன்று பறை என்பதே நம்மளுடைய அந்த இசைக்கருவி. நம்மளுடைய தமிழ் பண்பாட்டிற்கே உகந்ததான இசைக்கருவிகள் பல பல உள்ளன. அப்பேற்பட்ட அந்த பறை ஒன்று சாலப்பறை என்பதான ஒரு பறை. அதனை நாம் இசைக்க வேண்டும், அதை இசைத்து கொண்டே நாம் செல்ல வேண்டும். அதற்காக எங்களுக்கு சால பெரும்பறை வேண்டும் என்று கண்ணனிடம் வேண்டுகிறாள். சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே. அப்படியே ஆழ்வார் பாடிய அந்த பல்லாண்டை சொல்லியே ஆண்டாள் நாச்சியார் இங்கே நிறைவு பெறுகிறார். பல்லாண்டு சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே. அப்படி பல்லாண்டை இசைத்து கொண்டு செல்வார்கள். கோல விளக்கே கொடியே விதானமே ஆலில் இலையாய் அருளேரோர் அம்பாவாய். கோல விளக்கு, அந்த பஜனை எம்பெருமானுடைய அந்த திருநாமங்களை சொல்லி பஜனை செய்யும் விதமாக நாம் அந்த கோல விளக்கு இக்காலை விடிகாத்தலை பிரம்ம முகூர்த்தம் விடிகாலை பொழுதில் பஜனை செய்து கொண்டு செல்ல வேண்டும் என்றால் வெளிச்சம் சேவை. அப்படி கோல விளக்கே கொடியே எம்பெருமானுக்கு அந்த கோஷ்டிகள் வருகிறார்கள் என்பதை உணர்த்துவதற்காக கொடி வேண்டும். நீ உன்னை உன்னுடைய பறையை சாற்றுவதற்காக உன்னுடைய புகழை பாடுவதற்கு நாங்கள் செல்கின்றோம் என்பதை அறி எல்லோரும் அறிவருக்கும்படியாக கொடி வேண்டும். கோடி விள கோல விளக்கே கொடியே விதானமே, பனி எங்கள் மேல் விழாமல் இருப்பதற்காக விதானம் வேண்டும். அப்படியான விதானம் வேண்டும். கோல விளக்கே கொடியே விதானமே ஆலில் இலையாய் அருளேலோ, இவற்றையெல்லாம் எங்களுக்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்திலே சாதிக்கின்றார். அப்படியாக எம்பெருமானை புகழ்ந்து பாடுவது ஒன்றே நம்முடைய கடமை. அதுவே நம்முடைய ஜீவன் முக்திக்கு அதுவே வழிவகுக்கும். அதை ஒன்றையே நாம் ஈடுபாடுடன் செய்ய வேண்டும். அதற்குண்டான சாதனங்கள் என்ன வேண்டுமோ அதையே நாம் எம்பெருமானிடம் கேட்டு பெற வேண்டும். மற்றவையெல்லாம் தானாக வரக்கூடியது. அந்த எம்பெருமானே அறிவார் நமக்கு என்ன வேண்டும் என்பதை. நாம் செய்ய வேண்டியது என்ன என்றால் அவருடைய புகழை பாடுவது, நாம சங்கீர்த்தனம் ஒன்றே இந்த கலியுகத்திலே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் ஒரு வளத்தையும் வளமையும் நம் வாழ்க்கையிலே எல்லா விதமான அந்த சாதனங்களையும் கொடுக்கக்கூடிய வல்லது. அப்படியே அந்த நாம சங்கீர்த்தனத்தை பாடுவதற்காகவே இப்பேற்பட்ட அந்த இசைக்கருவிகளையும் கொடியையும் கோல விளக்கையும் ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானிடம் பிரார்த்திக்கின்றார். அப்படி அந்த அந்த விதமான அந்த பொருட்களையே நாம் எம்பெருமானிடம் யாசித்து பெற வேண்டும். அந்த ஒரு எண்ணத்துடன் நாம் இருந்தோம் என்றால் நமக்கு எம்பெருமான் தானாகவே அருள் புரிகின்றான். நாம் நமக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே அவன் புரிகின்றான். அதில் தான் சூட்சமம் இருக்கிறது. நாம் எதையும் அவனிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று பட்டவர்த்தமாக கேட்கக்கூடாது. உன்னை படுகின்ற அந்த வாய்ப்பு வேண்டும், உன்னுடைய உனக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுக்க வேண்டும், உன்னுடனே எப்பொழுதும் இருக்கக்கூடிய அந்த தருணங்களை எங்களுக்கு அளிக்க வேண்டும். அப்படி இருந்தாலே துன்பங்கள் எல்லாம் விலகிவிடும், நமக்கு எல்லா விதமான க்ஷேமங்களும் கிடைக்கும். அப்படி பாண்டவர்களுடையே இருந்த கண்ணனானவன் அவர்களுக்கு எல்லா விதமான அந்த சுகங்களையும் கொடுத்தான் என்பதாக நாம் இங்கே பார்க்கின்றோம். அப்படியே ஆண்டாள் நாச்சியாரானவர் இந்த பாசுரத்திலே மாலே மணிவண்ணா என்றும் அந்த தமிழ் சங்கங்களுடைய அந்த அற்புதமான அந்த நிகழ்வுகளையும் கோல விளக்கே கொடியே விதானமே ஆலில் இலையாய் அருள் என்று அந்த பகவானானவன் பிரபஞ்ச பிரளய காலத்திற்கு பின்பு ஆலிலையில் உதித்தான் என்பதாக வேதங்கள் உரைக்கின்றன. அப்படி அந்த ஆலிலையில் கண்ணனாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானே ஆதார சக்தி. அவனே மீண்டும் மீண்டும் உலகை படைக்கக்கூடியதான ஒரு சக்தி பெற்றவன். அவனே திரும்பவும் திரும்பவும் எத்தனையோ கிருதயுகங்கள் எத்தனையோ சதுர்யுகங்கள் முடிந்துவிட்டன. இப்பொழுது இருபத்தெட்டாவது சதுர்யுகம் நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனையோ யுகங்களை எல்லாம் அவன் படைக்கக்கூடியவன். அப்படி இருக்க அந்த ஆலில் இலையான கிருஷ்ணன், அப்படியான அந்த ஆலில் இலையாய் அருளேலோ என்று ஆதார பீடமான அந்த மூல மூர்த்தியான அந்த ஆலிலை கண்ணனையே ஆண்டாள் நாச்சியார் இங்கே பிரார் பிரார்த்தனை செய்கின்றார். அப்படியாக நாமும் அந்த அந்த எம்பெருமானை வழிபடுவதற்குண்டான சாதனங்கள் நமக்கு வேண்டும். அவர் அப்பேற்பட்ட மனமும் அப்பேற்பட்ட ஒரு சரீரத்தையும் எம்பெருமான் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்றே நாமும் பிரார்த்தனை செய்வோம். ஆண்டாளுடன் நான் இந்த பாசுரங்களையும் அனுபவித்து அந்த எம்பெருமானுடைய அந்த கைங்கரிய பாக்கியத்தை கேட்டு பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.